பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையின் கதவுகளை பற்றி வேதத்திலிருந்து நாம் தியானிக்கலாம், பார்க்கலாம். நிச்சயமாக இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அந்த வாசல், அந்த கதவை குறித்து நீங்கள் தெளிவாய் அறிந்திருந்தால் கரெக்டான பாதையில் போக ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. வேதத்தில் கதவை குறித்து நாம் அநேக இடங்களில் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் ஒவ்வொரு கதவும் ஒரு முடிவை உங்களுக்கு குறிக்கிறது. நீங்க எந்த கதவு வாசல்ல போய் நிக்கிறீங்க, எந்த வாசல்ல இருக்கிற கதவுகளை தட்டுறீங்க என்று சொல்லி நீங்கள் தட்டுவதை குறித்து, நீங்க போய் நிற்பதை குறித்து தான் உங்களோட முடிவு இன்றைக்கு இருக்குது. பிரியமானவர்களே, இங்கு நாம் வேதத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனம், கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல நாட்களாக ஒரு கதவுக்குள்ள செல்ல வேண்டும், ஒரு டோருக்குள்ள சொல்ல வேண்டும், எனக்கான டோர் அதுதான், அதை போக முடியாம தடையா இருக்கிறதே, நான் நின்று தவித்துட்டு இருக்கிறேன் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும், வேலை விஷயத்துல இருக்கலாம், திருமண காரியத்துல இருக்கலாம், எப்பேற்பட்ட காரியத்துல இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் எனக்கு கரெக்டான வழி எது, எனக்கு கரெக்டான ஆள் இது, கரெக்டான சபை இது, நான் போய் சேர முடியலையே, அதற்கு எனக்கு நிறைய தடை இருக்குதுன்னு நினைத்து கொண்டிருப்பீங்க. ஆனா இங்கு என் தேவனாகிய கர்த்தர் பாருங்களேன், தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே, யாருக்கு? நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. நோவா கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்து கர்த்தர் சொன்னதை எல்லாம் படிப்படியா ஸ்டெப் ஸ்டெப்பாய் எல்லாவற்றையும் அவர் செய்து அந்த பேழையை உருவாக்க கர்த்தர் தான் ஞானத்தை கொடுத்தார். அந்த உருவாக்குகிறது என்றது உங்களோட வாழ்க்கையில் சில காரியங்கள் நீங்கள் உருவாக்க வேண்டியது இருக்கும். அதை கர்த்தர் வசனங்கள் மூலம் உங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். பல நாட்களாக நீங்கள் வசனத்தை தியானித்து நீங்கள் அதை உருவாக்க கர்த்தருடைய திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் அவருடைய கரத்திற்கும் ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் அவர் உருவாக்கி வைத்து உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த பாதையில் அந்த அடைக்கப்பட்ட வாசல் யார் அடைத்து வைத்திருக்கிறார்களோ அதை அவர் திறப்பார், அதை புதிதாக உருவாக்குவார். புதிய திட்டங்களை இங்கு உருவாக்கி அங்கே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நீங்க எந்த இடத்துல இருந்த ஆசீர்வாதமா இருப்பீங்க, எந்த குடும்பத்துக்குள்ள போன ஆசீர்வாதமா இருப்பீங்க என்று கர்த்தர் தீர்மானித்தபடியே ஒவ்வொரு கதவும் ஒரு முடிவை நமக்கு காட்டுகிறதுங்க. நான் எந்த கதவுகளை தாண்டி செல்கிறேன், நான் எந்த கதவுகளை கடந்து செல்கிறேன் என்பதை பொறுத்துதான் நம்மளுடைய எதிர்காலம் இருக்கிறது. இங்கும் தேவனாகிய கர்த்தர் நோவாவுக்கு சொன்னார், கீழ்ப்படிந்தார். அந்த கதகு மட்டும் எல்லாரும் உள்ள போன திறந்திருந்தது. ஆனா கதகை அடைக்கிறவரோ நோவா கிடையாதுங்க. இங்க தேவன் தான் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். இன்றைக்கு நீங்க அடைக்காதீங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை உள்ளே கொண்டு சென்று உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு கதவை வைத்திருக்கிறார். அதற்குள்ளே வைத்து உங்களை அடைப்பார். உங்களுக்கு செல்ல வேண்டிய இடத்துல அடைச்ச வதக, அதாவது உங்கள் நீங்க உள்ளே செல்லக்கூடாதபடி வாசல் அடைக்கப்பட்டிருக்குதா, கதவு அடைக்கப்பட்டிருக்குதா, பூட்டப்பட்டிருக்கிறதா? என் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக உனக்கு முன்னால் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கேன் உபாகமத்தில் சொல்லியிருக்கிறார். நீ ஆசீர்வாதத்தை கேட்டுக்கொண்டே இருந்த என்று சொன்னார். யார் அந்த வாசலை அடைத்து வைத்திருந்தாலும் வெகு நாள் ஆனாலும் அடைக்கப்பட்ட கதகு, அதாவது மூடப்பட்ட கதகு, மூடப்பட்ட விஷயம், க்ளோஸ் பண்ணப்பட்ட ஃபைல்கள், க்ளோஸ் பண்ணப்பட்ட சாப்டர்கள், இல்ல டைவர்ஸ் ஆயிருச்சு, இனி இது நீ யார் என்ன முயற்சி எடுத்தாலும் இதுல இருந்து என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, எங்களை சேர்த்து வைக்க முடியாது, இந்த பிசினஸ் சரிஞ்சு போயிருச்சு, இனி இது என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இப்படியெல்லாம் க்ளோஸ் பண்ணப்பட்ட காரியங்கள், பூட்டப்பட்ட காரியங்கள் எல்லாமே என் தேவனாகிய கர்த்தர் மட்டும்தாங்க அவர் திறந்து வைக்க முடியும். அதுதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம் இல்லையா? 5ஆம் அதிகாரத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்தில், 3ஆம் அதிகாரத்திலும் நாம் வாசிக்கிறோம். 8ஆம் வசனத்திலும், என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இது திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வசனத்தை கை கொள்ளுகிற பிள்ளைகள், வேதத்தை தியானிக்கிறவர்கள், கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படிகள். ஒருவேளை கர்த்தருடைய திட்டம் அதுதாங்க, கர்த்தருடைய சித்தம் அதுதான். ஆனா தடுமாறுவீங்க, லேட் ஆகும், தாமதமாகும். நோவா பேழையை செய்து முடிக்க எத்தனை காலங்கள் ஆனதுங்க. அதே போல கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார், அது உங்களுக்கு ஆவியானவர் உணர்த்துகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனா அதுக்குள்ள போய் சேர்றதுக்கு தாமதமாகும். ஆசீர்வாதமான இடத்துக்குள்ள போய் சேர்றதுக்கு தாமதமாகும். வழியில யாரெல்லாமோ திசை திருப்புவாங்க. திசை திருப்பினாலும் உங்களுக்குரிய வாசலுக்குள்ள நீங்க போய் நுழையும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. வானமும் பூமியும் ஒழிந்து போன வார்த்தை ஒழிந்து போகாது. ஒரு திறந்த கதவு உண்மையிலே தேவனிடத்திலிருந்து வந்தால் அது தேவன் ஏற்கனவே அவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டபடியினால் அதற்குள்ள செல்வதற்கு தடை இருந்தாலும் அவரே உங்களை நடத்தி கொண்டு செல்வாருங்க. அப்படி நடத்தி கொண்டு செல்லுகிற தேவன் தான் இங்கே சொல்லுகிறார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லி. இங்க நோவா எல்லாம் செய்து முடித்தா நோவாவே பூட்ட முடியல. ஏன்னா தேவனுக்கு அங்க இருக்கிற மிருக ஜீவன்கள் முக்கியமா இருந்துச்சு, நோவாவும் குடும்பமும் முக்கியமாக இருந்தது. அடுத்த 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 ஆசீர்வாதங்கள் இல்லையா, ஜெனரேஷன் உருவாக்கப்பட வேண்டும், திட்டங்கள் பெரிதாக இருந்தது. அதே போல உங்களுக்காக திறந்த வாசலை கர்த்தர் இன்றைக்கு வைத்திருக்கிறார். அவர் திறந்த வாசலை ஒருவனும் மூட முடியாதுங்க. அவரே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு, தைரியத்தோடு, நம்பிக்கையோடு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். கர்த்தர் திறந்து வைத்த வாசலை ஒருவனும் பூட்ட மாட்டான். நோவாவின் குடும்பத்தை உள்ள வைத்து பூட்டிருந்த போல என் கர்த்தர் மட்டும்தான் இன்றைக்கு உங்கள் வாசல்களை பூட்டுவார். அவர்தான் உங்களுக்கு வாசலை திறந்து வைத்திருக்கிறார். முன்னேறி செல்லுங்க, தடைகள் விலகிருச்சு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அநேக வாலிப பிள்ளைகள் என்னோட வாழ்க்கையில் எதுவுமே என்னை சாதிக்க முடியல, என்று தடையா இருக்கு, கட்டா இருக்குன்னு நின்று கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக இன்றைக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறீர். அது ஒருவனை பூட்ட முடியும். இதுக்கு வரை இது இந்நாள் வரைக்கும் பூட்டிருந்த வாசல் இன்றைக்கு கர்த்தரே திறந்திருக்கிறீங்க. கர்த்தர் அந்த வாசலை திறந்து அவர்களை உள்ளே அனுப்பி திருப்பு சத்துரு உள்ளே நுழையாதபடி என் தேவன் தாமே அந்த வாசல்களை பூட்டுகிறீர் ஏசப்பா. இத்தனை நாள் இந்த பிள்ளைங்க உள்ள போக முடியாம இருந்த வாசலை சத்துரு அடைச்சு வச்சிருந்தான். கர்த்தர் அதை திறந்துட்டீங்க. இவர்களை உள்ளே அனுப்பி சத்துரு இனி இவர்களை பின்தொடராதபடி, இவர்களை பாதைகளை சத்துரு கண்காணிக்காதபடி, இவர்களை பின்னாலே சத்துரு வராதபடி, சவுலை போல கர்த்தாவே கைமக்கார் ஆவியுடையவர்கள் இவர்கள் பின்னாலே வராதபடி, இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாத அளவுக்கு இயேசுவின் நாமத்தினால் அப்பா பிள்ளைகளை உள்ளே அனுப்பி கர்த்தர் பத்திரமாய் வைத்து அதற்குள்ளே வைத்து அவர்களை போஷித்து அந்த இடம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் போது கர்த்தர் திறந்ததை, கர்த்தர் திறந்ததை ஒருவனும் இனி பூட்டவே முடியாதபடி கர்த்தரே இன்றைக்கு பிள்ளைகளை பாதுகாப்புக்குள் வைத்து பூட்டுகிறீர். இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில் கதவுகள் திறக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரே அந்த பிள்ளைக்குள் வைத்து அடைத்ததற்காக ஸ்தோத்திரம். இன்றையிலிருந்து இவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களை காணட்டும். இவர்களும் ஒரு சரித்திரம் படைத்தவர்களாய் வரட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென்.